வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அப்போ நிலா கேட்குறாங்க, சரி நம்ம எல்லாருமே சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு குலதெய்வ கோயில் எங்கே இருக்குன்னு தெரியுமான்னு கேட்குறாங்க. ஐயோ எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சொல்கிறாரு. என்ன இப்படி பேசுகிறீங்க, இந்த ஊரில் தானே நீங்கள் பிறந்து வளர்ந்தீங்க, குலதெய்வ கோயிலை போய் தெரியாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. உங்கள் வீடு மாதிரி இல்லை நீ எங்கள் வீடு, எங்களுக்கு எதுவுமே தெரியாது. சரி அப்பா கிட்ட கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. போயிட்டு சோழனோட அப்பா கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு குலதெய்வ கோயில் எங்கே இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா, அது எங்கே இருக்குது, அதுக்கெல்லாம் நாங்கள் போனதே கிடையாதே அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நீங்கள் எங்கே பிறந்தீங்க? நான் இந்த ஊரில் தான் பிறந்து வளர்ந்தேன், எல்லாமே இதுதான் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே நிலா சொல்கிறாங்க, அப்போ குலதெய்வ கோயிலை உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே உள்ளே போகிறாங்க. போனவுடனே குலதெய்வ கோயிலே தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சரி நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் அங்கேருந்து போகிறாரு. போகும்போது இல்லை இல்லை நானே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் போகிறாரு. அப்போ பல்லவா நீ போ கூட அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து கடைக்கு போகிறாங்க. போகிற வழியில் இங்கே பாருண்ணா, நீ முன்ன மாதிரி விட்டுட்டுலாம் ஓடக்கூடாது, நீ எப்போவுமே எங்கள் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு பல்லவா. சரிடா நான் போக மாட்டேன்டா, ஏன்டா நீ அதிகே பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சேரன் சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து கடைக்கு வந்துகிட்டே இருக்காங்க. சரி உனக்கு நான் ரெண்டு கேக் வாங்கி தரட்டுமா அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக் வாங்க வராங்க. அங்கே டீ கடையில் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து கேட்குறாங்க, என்ன சேரா ஏதோ ஊரை விட்டு ஓடிட்டேன்னு சொன்னாங்க, எப்படி வந்த, உங்கள் தம்பிலாம் இங்கே பார்த்தீங்களா அங்கே பார்த்தீங்களா ஊர் ஃபுல்லாக கேட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, எங்கள் அண்ணன் வந்துட்டார், எங்கள் அண்ணன் ஒரு வேலையாக போனார், அப்புறம் வந்துட்டார் அப்படின்னு பல்லவா சொல்கிறாரு. அப்படியா, சரிப்பா நீ வேலைக்கு போ, வீட்டில் இருக்கவங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போக மாட்டியா அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு கேட்கவே வேணாம், வா நான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராரு. அதுக்குள்ளே ரெண்டு லேடிஸ் வராங்க. அவங்க கேட்குறாங்க, என்ன சேரா ஊரை விட்டு ஓடிட்டேன்னு சொன்னாங்க அப்படின்னு. இல்லைக்கா ஒன்றும் இல்லை வந்துட்டாக்கா அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி வர வழியெல்லாம் கேட்டுகிட்டே இருக்காங்க, என்னண்ணா இது எல்லாருமே கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவா ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. அப்போ அவங்க பெரியப்பா நடந்து போகிறாரு. பெரியப்பா வீட்டுக்கு வந்து நீ காணணும்னு ரொம்ப அக்கறையாக பேசினாரு தெரியுமா, அத்தையும் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்கிறாரு சேரன் கிட்ட. அப்படியா சரி நான் போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியப்பா கிட்ட போய் பேசுகிறாரு. அவங்க பெரியப்பா கிட்ட பேசினா அவர் எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே பண்ணலை, அப்படின்னு நின்றுட்டே இருக்காரு. குலதெய்வ கோயில் உங்களுக்கு தெரியுமா, குலதெய்வ கோயிலுக்கு போக சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்குறாரு. என்னது குலதெய்வ கோயிலா, இங்கே பாரு, அந்த வீட்லேயே உன் மேலே மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நல்ல எண்ணம் இருந்தது, அதனால தான் நாங்கள் அங்கே வந்து விசாரித்தோம், புரியுதா? அதை விட்டுட்டு எங்கள் குடும்பத்தோடு வந்து ஒட்டிக்கலாம், குலதெய்வ கோயிலுக்கு வந்து நான்லாம் சொல்லவே மாட்டேன், போ இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக போகிறாரு. என்ன இவர் திருந்தவே இல்லை அப்படின்னு பல்லவன் சொல்கிறாரு. சரி வாடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வீட்டுக்கு வராரு. எப்படியாவது அந்த கடவுளே பார்த்து குலதெய்வ கோயிலை சொன்னாதான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போகிறாரு வேலைக்கு. வேலைக்கு போனோடனே அங்கே அனீஷ் நின்றுட்டு இருக்காங்க. அப்போது அந்த சந்தா அவங்க அழுதுகிட்டே இருக்காங்க, பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. அங்கேருந்து பார்த்துட்டு சேரன் கிட்ட வந்து கேட்குறாரு, ஏன் எதுக்காக வந்து சந்தா அழுதுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா ஒன்றும் இல்லை, எங்கள் ஊரில் இவளோட முறை பையன் இருக்கான், அவன் வந்துட்டான், இவளை எங்கள் அம்மா அப்பா கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க, நான் கூட்டிகிட்டு போய் விட்டால் அவனை கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, ஆனால் சந்தாக்கு அவனை பிடிக்கவே இல்லை, அதான் அழறா, இப்போ அவங்களே இங்கே வராங்களாம் சந்தாவை கூட்டிகிட்டு போகிறதுக்கு, அதை நினச்சி பயங்கரமாக அழறா, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்கிறாரு அனீஷ். உங்கள் வீடு தெரியுமா, எப்படியா இருந்தாலும் விசாரிச்சு அவங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
சரி சந்தாவை நான் எங்கள் வீட்டுக்கு அனுப்பி வை, அங்கே நிலா இருக்க எல்லாருமே பார்த்துப்பாங்க சரியா, அவங்க கண்டுபிடிக்க முடியாது, நீ எங்கேயாச்சும் வேறு இடத்துக்கு போய் இரு, சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு போனேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை அப்படியே சந்தா கிட்ட சொல்கிறாரு. சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அனிஷ் நீ கூட்டிகிட்டு போய் வீட்டில் விட்டு நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாரு. அனிஷ் அங்கே வந்து சந்தாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டில் நிலா எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. சந்தா உள்ளே வராங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிடுறாங்க. அப்போ அனிஷ் சொல்கிறாரு, சந்தாக்கு வந்து முறை பையனால பிரச்சனை, அதனால கொஞ்ச நாள் இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குள்ளே சேரனே ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, அனிஷோட தங்கச்சி வரும் நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு ஃபோனை வைக்கிறாரு. நான் பார்த்துக்கிறேன் நீ கவலையப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு சோழன். அதை கேட்டோம் நீ நிலாவுக்கு கோவமாக வருது. சரி உட்காருங்க நான் போயிட்டு உங்களுக்கு டீ போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா போயிட்டு டீ போட்டு கொண்டு வராங்க அங்கே.